ஈஸ்வரப்பற்ற இந்த உபதேசத்தில் ரொம்ப மிகவும் நமது அருகில் நெருங்கி வந்து சில உயர்ந்த வாக்குகளை கொடுக்கின்றார். இதில் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது, நினைத்தவுடன் நான் வருவேன், என் நினைவை கூட்டிக்கொள். அதாவது அவருடைய உணர்வை பதிவாக்கியவர்கள் யாராக இருந்தாலும், நீ நினைத்தாய் என்றால் நான் வருவேன், என்னுடைய நினைவை நீ கூட்டிக்கொள் என்று சொல்லுகின்றார். அதே போன்று என்னுடன் நீ இருப்பாய், என்னுடன் நீ இருப்பாய் என்று அப்படியும் சொல்லுகின்றார். கஷ்டங்கள் வந்தாலும் என் அருள் உன்னுடனே என்றால் இப்படிப்பட்ட வாக்குகளை எல்லாம் கொடுப்பதனுடைய நோக்கமே இயற்கையினுடைய நியதி பிரகாரம் நாம் எதை உற்று நோக்கி கூர்மையாக பதிவாக்கி நாம் மீண்டும் நினைவு கொள்ளுகின்றோமோ அதுதான் மீண்டும் நமக்கு நினைவுக்கு வரும். ஆக நாம ஒன்றை எண்ணி, நாம ஒன்றை எடுத்து, நாம ஒன்று வளர்வதென்றால் அது மிகவும் கடினம். ஆகையினால்தான் ஈஸ்வரப்பற்று இங்கே அவருக்குள் விளைந்த சக்தி வாய்ந்த உணர்வுகளை ஞான குருவிற்கு எவ்வாறு அந்த உணர்வுகளை ஊட்டி அவரை அந்த அருள் சக்தி பெரும்படி செய்து அவருடைய நிலையை சித்து நிலை பெறச் செய்தார். இதே போன்றுதான் இந்த உபதேசத்திலும் இந்த உபதேசங்களை கூர்ந்து கேட்டு படித்து கேட்டு நுகர்வோர் அனைவருக்குமே அதே சித்து நிலையை, சித்தனாகும் பாக்கியத்தை நான் தருகின்றேன் என்று உன் நிலையை மாற்றிக்கொள், காலம் உனக்கு கனிந்து வரும், மனப்பக்குவம் வந்துவிட்டது, பாத்திரத்தில் சாப்பாடு உள்ளது, எடுத்து சாப்பிடுவது உன் வேலை என்று நீ நம்பி வந்த பாதையை வென்று வா, சித்தன் நிலை காண்பாய், சித்து நிலை தந்துவிட்டேன், சித்தனுடன் சித்தனாக நீ கலந்திடுவாய் என்று இந்த உபதேசம் முழுக்கவே அவருடைய உணர்வுகளை அவர் வேறல்ல நாம் வேறல்ல என்ற நோக்கிலேயே ஜோதி நிலை தந்திடுவேன், ஜோதியுடன் கலந்திடுவாய், ஜோதியாகி உலகத்தையே நீ ஜோதிமயமாக்கிடுவாய். ஏனென்றால் ஈஸ்வரப்பற்று சக்தி பெற்றவர் என்றாலும் அவர் நான் எல்லாவற்றையும் நான் மாற்றி விடுவேன், நான் எல்லாவற்றையும் நான் ஜோதியாக்கி விடுவேன், நான் இந்த உலகத்தையோ மற்ற அனைத்தையுமே ஜோதிமயமாக்கிடுவேன் என்று அவர் அப்படி சொல்லவில்லை. என் உணர்வை நீ வளர்த்துக்கொள், என்னுடன் நீ இருப்பாய், எந்த சூழ்நிலையும் என் அருள் உன்னுடனே. ஜெபநிலையை நீ கூட்டிக் கொண்டால் ஜெபத்துடன் நான் இருப்பேன், ஜெபமெல்லாம் உன்னுடனே ஜோதிமயம் தந்திடுவேன், ஜெபித்ததெல்லாம் உன்னுள்ளே, ஜெபித்ததெல்லாம் நான் அல்லவோ, இந்நிலையில் நான் இருக்க உனக்கு இனி கவலை இல்லை.
ஏனென்றால் நாம் நினைக்கின்றோம் ஏதோ ஒரு சக்தி அதுதான் சகலத்தையும் இயக்குகிறது, அதுதான் சகலத்திற்கும் காரணம் என்று. என்றால் ஞானிகள் கண்ட நிலைகள் அப்படி அல்ல. ஒன்றுடன் ஒன்று சேர்ந்தால்தான் சக்தி. ஒன்று என்பதற்கு என்றுமே அதற்கு வலு இல்லை, அதற்கு சக்தி இல்லை, அதற்குரிய வளர்க்கக்கூடிய திறனும் இல்லை. ஒன்றுடன் ஒன்று கலந்தே ஆக வேண்டும். இயற்கையினுடைய நீதி பலவும் சேர்ந்தால்தான் சக்தியை தவிர தனித்த நிலை என்பதற்கு சூனியம் என்றுதான் பொருள். அது அந்த அடிப்படையிலே தான் ஈஸ்வரப்பற்ற அவர்கள் வளர்ச்சி பெற்ற நிலையாக இருந்தாலும் அவருடைய வளர்ச்சிக்கும் சரி, நம்முடைய வளர்ச்சிக்கும் சரி, அகண்ட அண்டத்தினுடைய வளர்ச்சிக்கும் சரி, இயற்கையின் உண்மை பிரகாரம் அவர் கண்ட பேர் உண்மைகளை, அவர் உணர்ந்த பேர் ஆற்றல்களை அதை வளர்த்திடும் விதமாக அது ஜோதியாகி உலகத்தையே நீ ஜோதிமயமாக்கிடுவாய் என்று அவர் சொன்ன வாக்கின் பிரகாரம் சகலத்தையும் சகல நிலைகளையும் அந்த ஜோதிமயம் ஆக்கிட அவர் ஒருவர் மட்டும் இதை செயல்படுத்த முடியாது என்பதை உணர்ந்துதான் கரைந்துண்ணும் காக்கைக்கும் கலந்துண்ணும் குணம் உண்டு என்று சொல்வார்கள். அதுபோன்றுதான் அவர் பெற்ற உயர்ந்த சக்திகளை தன் இன மக்களும் தன்னை சார்ந்தவர்களும் தன்னை போன்ற அனைவரும் பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இவ்வளவு தூரம் நெருங்கி, இது வெறும் பக்தி அல்ல. ஏற்கனவே சொன்னது போன்று நமது உயிர் எதை நாம் உற்று நோக்குகின்றோமோ, எதை நாம் வலுவாக எண்ணுகின்றோமோ, எதை நாம் பெற வேண்டும் என்று இச்சைப்படுகின்றோமோ அதை மட்டும்தான் இந்த உயிர் கவரும். அது வலு இழந்த நிலைகளை அது அவ்வளவு சீக்கிரம் உருவாக்காது. அது அந்த அடிப்படையிலே தான் இங்கே நம்மை என் நினைவை நீ கூட்டிக்கொள் என்று அவருடைய உணர்வை நமக்குள் வளர்த்திடும் விதமாக சொல்லுகின்றார். அவருடைய உணர்வுகளை வளர்த்து கொண்டால் அவர் பெற்ற, அவர் கண்ட, அவர் உணர்த்திய சகலத்தையும் நாம் காண முடியும், அந்த நிலைகளை பெற முடியும். இந்த ஆன்மீக நிலையை பெறுவதற்கு எத்தகைய வயது வரம்பும் இல்லை. ஏற்றுக்கொள்ளும் நிலையும் நம்பிக்கையும் உள்ளவர்களுக்கு இந்த வயது வரம்பே கிடையாது. ஏனால் இந்த உலகம் உனதுமல்ல எனதுமல்ல என்று ஏற்கனவே சொல்லியுள்ளேன் என்று உனக்குள் இருக்கக்கூடிய நல்ல உணர்வுகளை அந்த உயர்ந்த நிலை பெறுவதற்குத்தான், அந்த ஆசையை தூண்டத்தான் இந்த பாடலை நான் உனக்கு ஊட்டினேன். என் பாடலை உனதாக்குகின்றேன், உன் பாடலை எனதாக்கு என்று அவருக்குள் நாம் ரெண்டரை கலந்திடும் நிலையாக, அவர் வேறல்ல நாம் வேறல்ல என்ற நிலையாக நாம் அவருடைய ஈர்ப்போட்டத்திலே அவருடன் என்றும் நாம் சுழன்று கொண்டே இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த உபதேசத்தை நமக்கு கொடுக்கின்றார்கள். அதே சமயத்தில் இந்த கலசம் வைத்து பூஜிக்கும் நிலைகளையும் சுட்டி காட்டினார். கலசம் ஏன் வைக்கிறோம் தெரிகின்றதா? 48 நாட்களுடைய நோக்கம் என்ன? 48 மண்டலங்கள் இந்த சூரிய குடும்பத்தினுடைய சுழற்சி. ஆக ஒவ்வொரு நாளும் அந்த சக்தியை பெற்று 48 நாட்கள் முழுமையாக நாம் இதை செயல்படுத்தினோம் என்றால் இது முழுமை பெறுகின்றது. இந்த மண்டலம் என்று கணக்கு சொல்வார்கள், அதுபோன்றுதான். ஆக நமக்குள் தொடர்ந்து அந்த ஈஸ்வரனுடைய உணர்வுகளையும் மகரிஷி உணர்வுகளையும் நினைவலைகள் வருவதற்காக நம்முடைய சுவாச நிலையை சீர்படுத்துவதற்காகத்தான் கலசம்.
நாம் எந்த ஒரு காரியத்தை நினைத்து இந்த கலசத்தை வைக்கின்றோமோ அதே நினைவில் ஈஸ்வரனுடைய உணர்வு தொடர்ந்து நமக்குள் ஈர்ப்புக்காக வர வேண்டும் என்பதற்குத்தான். அது மட்டுமல்ல, 48 நாட்களுக்கு உண்டான விளக்கத்தையும் சொல்லுகின்ற 4 8 என்றால் இதை கூட்டினால் 12 குணாதிசயங்கள், நல்ல குணங்கள், தீய குணங்கள். ஆக நல்ல குணங்கள் என்றோ தீய குணங்கள் என்றோ அங்கே பேதம் இல்லை. இது அனைத்தும் சேர்ந்தால்தான் நல்லதை நாம் காக்க முடியும், நல்லதை நாம் வளர்க்க முடியும். ஆக நல்லதை வளர்ப்பதற்கு அது அவசியம் தேவை. அதனால்தான் 4 + 8 12 குணாதிசயங்கள். ஆக சக்தியினுடைய சொரூபத்தில் உள்ள பலவிதமான குணங்களை 12 கோடு போட்டு ஒன்றாக சேர்த்து 12 விதமான மனத்தையும் ஒருநிலைப்படுத்தி, ஒருவர் கோபப்படலாம், ஒருவர் வேதனைப்படலாம், ஒருவர் பயப்படலாம், ஒருவர் சந்தோஷமாக இருக்கலாம், ஒருவர் அன்பாக இருக்கலாம், ஒருவர் வேதனைப்பட, எத்தனை குணாதிசயங்கள் இருந்தாலும் அத்தனையும் இங்கே ஒருநிலைப்படுத்தும் நிலைக்குத்தான் இந்த கலசத்தை வைத்து அந்த ஈர்ப்பை கொண்டு வந்து ஈஸ்வரா என்ற உயிரை எண்ணி மகர்ஷியின் ஞானியுடன் நாம் எடுத்து இந்த கலசத்திற்கு முன் அமர்ந்து தியானித்தால் அதற்குள் இருக்கக்கூடிய நீரின் சக்தி இதை கவர்ந்து நாம் எங்கே அமர்ந்து அல்லது எந்த இடத்தில் இந்த கலசத்தை வைத்து நாம் இந்த தியானத்தை தொடர்கின்றோமோ அந்த மனங்கள், அதிலிருந்து வெளிப்படக்கூடிய உணர்வலைகள் நம்மை சுழன்று, நம் வீட்டை சுழன்று நமக்கு மீண்டும் மீண்டும் அந்த ஞானிகள் உணர்வையும் உயிரோடு ஒன்றக்கூடிய உணர்வுகளையும் மகரிஷி உணர்வையும் தொடர்ந்து எடுத்து கொடுத்து கொண்டே இருக்கும். அதைத்தான் இங்கே சுட்டி காட்டுகின்றார்கள். ஆக நாள் நட்சத்திரம் எல்லாம் நாம் பார்ப்பதெல்லாம் நாளும் நட்சத்திரம் நம்மை ஒன்றும் செய்ய போவதில்லை. நம்மை நம் மனதை ஒரு வழிப்படுத்தவே. நேரம் காலம் என்பது எதுவும் இல்லை. அப்படி எண்ணிக்கொண்டிருந்தால் அது மனதை தடைப்படுத்தத்தான் அது உதவும் தவிர நன்மைக்கு வழி இல்லை. ஆக நேரம் என்றும் காலம் என்றும் நாம் சுற்றி திரிய வேண்டியதில்லை. நாம் ஒரு வழி படுத்திவிட்டால் நேரமோ காலமோ நட்சத்திரமோ கோலோ எதுவும் நம்மை ஒன்றும் செய்யப்போவதில்லை. ஆக மன பயம் உனக்கில்லை. அதன் பொருள் இதுதான். சந்தோஷமான நிலையை கூட்டி வா. நலிவும் நோவும் பயமும் எதுவும் உனக்கு வேண்டாம். எந்த ஒரு நேரத்தையும் நல்ல முறையிலே பயன்படுத்தி வீண் செய்ய வேண்டாம். உன் நிலை நல்வழியாக இருக்கட்டும். ஏற்கனவே சொன்னது போன்று என்னுடன் நீ இருப்பாய் என்று சொல்லுகின்ற நாம் சொல்லுவோம் தெய்வத்தையோ மற்ற நிலையிலோ எனக்கு நீ உறுதியாக இருக்க வேண்டும் என்று நாம் கேட்போம். ஆனால் இங்கே என் நினைவை கூட்டிக்கொள், என்னுடன் நீ இருப்பாய் என்று அவர் நம்மை அரவணைத்து அவர் அருள்வழியில் நம்மை அழைத்துச் செல்லுகின்றார். அதனால்தான் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவரை பற்றி ஞானகுரு அடிக்கடி சொல்லும் பொழுது யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியமாக நாம் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவரை குருவாக நாம் பெற்றிருக்கின்றோம். ஒரு உணர்வை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு நிச்சயம் அந்த அருள் உணர்வுகள் கிடைக்கும். இந்த வாழ்க்கையில் நாம் பிறவியில்லா நிலை அடைய முடியும் என்பதை அவரும் அடிக்கடி இந்த உணர்வுகளை தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். ஆகவே நேரத்தையும் காலத்தையும் நாம் வீண் செய்யக்கூடாது என்று இதில் உணர்த்துகின்றார்கள். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லுகின்றார். எனக்கு நல்ல மனம் கொடு ஈஸ்வரா, என்று சொல்ல வேண்டும் என்று சொல்ல சொன்னால் எல்லோரும் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனென்றால் நான் நல்ல மனதுடன் இருப்பதனால் தானே நான் தியானத்திற்கு செய்கின்றேன், நான் நல்லவனாக இருப்பதால் தானே எனக்கு இது கிடைக்கிறது என்று இப்படித்தான் நாம் நினைப்போம். ஆனால் பக்குவ நிலை உள்ளவர்களை இதை ஏற்றுக்கொள்வார்கள் என்று மிக தெளிவாக உணர்த்துகின்ற. ஏனென்றால் நாம் போகும் பாதை என்றும் 16 என்று வளர்ச்சி பெற வேண்டிய பாதை, வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய பாதை, அதுக்கு முடிவு என்ற நிலை எங்கும் கிடையாது. ஆக நல்ல மனம் வேண்டும், நல்ல உணர்வு எனக்கு வேண்டும், நல்ல நிலைகள் வேண்டும் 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 என்று இதை நாம் ஏங்கி நாம் கை தாழ்ந்திருந்து அதை பெற வேண்டும், அது எனக்கு வேண்டும் வேண்டும் என்று நாம் உயிரான ஈசனிடம் வேண்டால் தான் வளர்ச்சியின் பாதைக்கு செல்ல முடியுமே தவிர, இன்று இருக்கக்கூடிய பக்தி மார்க்கத்திலோ மற்ற மார்க்கங்களிலோ சாங்கியங்களிலோ சொல்லப்பட்டது போன்று நான் நல்லவன், எனக்கு ஆண்டவனுடைய அருள் என்றுமே உண்டு, நான் யாருக்கும் தீங்கு செய்யவில்லை என்றெல்லாம் இப்படி அந்த பக்தி வேறு, இங்கே ஈஸ்வரப்பட்ட நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய நிலைகள் வேறு. நாம் எதை எண்ணுகின்றோமோ, எதை இச்சைப்படுகின்றோமோ, எதை விரும்புகின்றோமோ அதுதான் நமக்குள் வளரும். ஆக அனைத்துமே சகலமே ஓடிக்கொண்டு வளர்ச்சியின் பாதையில் சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த வளர்ச்சிக்கு ஈடாக அந்த வளர்ச்சியின் தொடரிலே நாம் இருக்க வேண்டும் என்றால் நல்லதை நாம் வளர்த்தே ஆக வேண்டும், நல்லதை நாம் ஏங்கி பெற்றே ஆக வேண்டும். ஆக இதனுடைய அர்த்தம் நாம் சரியில்லையோ, நாம் ஒழுக்கமில்லை என்று அப்படி அல்ல. நாம் இந்த நல்லதை எடுத்துக்கொண்டே இருந்தால்தான் வளர்ச்சியின் பாதையில் சென்று கொண்டே இருக்க முடியும். ஆக மின்சாரத்தை நாம் எங்கும் தனிப்பட்ட நிலையிலே தேக்கி வைக்க முடியாது, உற்பத்தி ஆகின்றது, அது உபயோகப்படுத்தும் நிலை இருக்கும். அந்த நிலை இருந்தால்தான் உற்பத்தி ஆகும், இயங்கவும் செய்யும். அதுபோன்றுதான் நாம் விண்ணினுடைய ஆற்றலை மகர்ஷிகள் ஞானிகள் காட்டிய பாதையில் அவர்கள் சுழன்று ஓடும் அந்த ஒளியான அந்த பாதையில், அருள் பாதையிலே நாம் தொடர்ந்து ஓட வேண்டும் என்றால் அந்த நல்ல மனம் கொடு ஈஸ்வரா என்று அதை நாம் ஏங்கி பெற்றே ஆக வேண்டும். ஏனென்றால் இதைத்தான் நம்ம எத்தனை வகைகள் சீர்படுத்தி பக்குவப்படுத்தி நாம் செய்ய வேண்டிய முறைகளை, நடக்க வேண்டிய அருள் பாதையை மீண்டும் மீண்டும் நமக்கு நினைவுபடுத்தி, என் நினைவை கூட்டிக்கொள், என்னுடன் நீ இருப்பாய், எத்தகைய கஷ்டம் வந்தாலும் என் அருள் உன்னுடனே என்று பல வகைகளிலும் நமக்கு அந்த அருள் உணர்வுகளை நம்முடன் நெருங்கி வந்து நம்மை அழைத்துச் சென்று அருள்வழியிலே என்றும் நம்மை வழிநடத்தும் நிலையாக அத்தகைய உயர்ந்த உணர்வுகளை இந்த உபதேசத்தின் வாயிலாக ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு எப்படி ஊட்டி கொடுக்குமோ அதுபோன்று ஈஸ்வரப்பட்டவர்கள் மெய் உணர்வுகளை நமக்கு ஊட்டி கொடுக்கின்றார்கள்.